ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பாபாவோட மிக சிறந்த பக்தர்களில் ஒருவரான திரு பிரதான் அவர்கள் வீட்டில் நடைபெற்ற ஒரு அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். பிரதான் அவர்கள் தன்னோட வீட்டில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காரு. பாபாவையும் அந்த விருந்துக்கு அழைக்கிறாரு. அதோட மட்டும் இல்லாமல் பாபா கூட சேர்ந்து அந்த விருந்துக்கு யாரெல்லாம் கூப்பிடுறது, என்னென்ன பதார்த்தங்கள்லாம் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி விருந்தை பற்றி ஆலோசனை பண்ணுறாரு. ரெண்டு பேரும் பேசி மிக அழகாக திட்டமிடுறாங்க. அப்போ அந்த விருந்தில் பூரண போலி தயாரிக்கப்படி பாபா சொல்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் தாதா கேல்கரோட மருமகன் திரு பாபா அவர்களையும் கூப்பிடணும், அவரோட நானும் விருந்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பிரதான் கிட்ட பாபா தெரிவிக்கிறாரு. பிரதானும் ரொம்ப சந்தோஷமாக பாபா விருந்துக்கு வரத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு விருந்துக்கான ஏற்பாடுகள்லாம் செய்கிறாரு. விருந்து நாளும் வருது. இந்த இடத்துல நாம் இன்னொன்னத்தையும் நினைவு கூறலாம். அது என்னென்னா, சாய் சச்சரிதத்தில் படிச்சிருப்போம். ஹேமந்த் பந்த் வீட்டில் ஹோலி பண்டிகை அன்னைக்கு காலையில் பாபா கனவுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு பகல் உணவு சாப்பிட்றதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவங்க மனைவி எல்லா வகையான பதார்த்தங்கள், சாப்பாடு இதெல்லாம் விட்டுட்டு ஷீரடியிலேருந்து நம்ம வீட்டுக்கு பாபா வருவாரா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் கணவர் மனைவியும் கலந்து பேசி பரவாயில்ல நம்ம கூட சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பாபாக்காக சேர்த்து சமைக்கிறாங்க. விருந்து நேரமும் வருது. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, கரெக்டாக ஒருத்தவங்க கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து பார்த்தா பாபாவோட ஃபோட்டோ வந்திருக்கு. அவங்க பாபாக்கோட ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுத்துட்டு, நீங்கள் இந்த ஃபோட்டோவை வச்சு உங்களோட வச்சுட்டு நீங்கள் சாப்பாடு வேலையெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. காலையில் பாபா எப்படி நான் வருவேன்னு சொன்னாரோ அதே மாதிரியே பாபா சித்திர ரூபத்தில் வந்துட்டார். இவங்க எப்படி வருவார் என்ன வருவாரெல்லாம் யோசிக்கல. ஆனால் பாபா வருவாருன்னு நம்பினாங்க. ஹேமந்த் பத் வீட்டில் பாபா பகல் உணவை சாப்பிட்டாரு. அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, பாபா நிறைவேற்றி தந்தார். அதே மாதிரியே திரு பிரதான் அவர்களும் பாபா நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட விருந்துக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்ருக்காரு. விருந்துக்கான இலையெல்லாம் போடப்படுது, சாப்பாடு பரிமாறப்படுது. பாபாவுக்காகவும் ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டு பதார்த்தங்கள் அனைத்துமே வைக்கப்படுது. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, கரெக்டாக ஒரு காக்கா வருது. அந்த காக்கா பாபாவுக்கு பிடித்தமான பூரண போலியை மட்டும் தூக்கிக்கிட்டு பறந்து போயிடுது. இதை எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா தான் வந்திருக்காரு, பாபா தான் காகை ரூபத்தில் அவருக்கு மிக பிடித்தமான பூரண போலியை எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க.
உண்மையிலே பாபா வந்து தான் கொடுத்த வாக்குறுதியை வந்து எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவார். அவர் வந்து நமக்கு எந்த ரூபத்தில் வேணாலும் காட்சி தரலாம். ஆனால் அவர் வந்திருக்கிறத புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு அவர் மீது முழுமையான பக்தி தான் தேவை அப்படிங்கிறத உணர்த்துகிற இந்த அற்புதம் மிகச்சிறந்த பாபாவின் பக்திக்கு எடுத்துக்காட்டாகும். ஜெய் சாய்ராம்.